வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Turkey and Syria பார்டர்ல ஏற்பட்டிருக்க மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை பத்தி தான் பல விஷயங்கள் பேச போறோம். நிகழ்ச்சியில போகலாம். உலகளாவிய மக்கள் இப்ப பதட்டத்தோடு ப்ரே பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகள் மீண்டு வரணுன்றதுக்காக தான். அதில் ஒன்று Turkey, இன்னொன்று syria. இந்த ரெண்டு நாடுகளுமே சமீப காலமாக பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை செயற்கையாக வந்திருக்க பிரச்சனைகள் பத்தாதுன்னு இயற்கை பிரச்சனை வேற அந்த ரெண்டு நாடுகளையும் தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. நிலநடுக்கம் இந்த பகுதிகளில் ஏற்பட்டது நீங்க அறிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்கள் முதல்ல இந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் வரும் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் ஏற்பட்டதா, அப்போ நாங்கள் இதை பெருசாக பார்க்கல. ஏன்னா எப்பவுமே வர மாதிரி சின்ன சின்ன நிலநடுக்கங்கள் வரும், அதுக்கப்புறம் பெருசாக இருக்காதுன்னு தான் பார்த்தோம். ஆனால் ஒவ்வொரு நிமிடம் கடக்க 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 பலி எண்ணிக்கை முதல்ல 50ல இருந்தது 100, 200, 1000, 1500ன்னு கடந்து போயிட்டே இருந்துடுச்சு. சரி, நாங்களும் லைவ் அப்டேட் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதான் இதுக்கப்புறம் விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு பதட்டத்தோடவே இந்த வீடியோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக அந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட எபி சென்டருக்கு பாருங்க, அதை குறிக்கிற பகுதி எங்கே மையத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னு. இது டர்க்கிங்க, இது syria. இந்த ரெண்டு நாடுகளும் இணையிற அந்த எல்லை பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல தான் 7.8 ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் 24.1 கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் இந்த நிலநடுக்கத்தோட டீப் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. கேரமன் மேரஸ் அண்ட் காசியான்டெப் இந்த ரெண்டு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கத்தோட தாக்கம் அப்படின்றது இந்த இடத்துல மட்டும் கிடையாதுங்க, சுத்தி பல இடங்களே உணரப்பட்டிருக்கு. குறிப்பா அண்டை நாடுகளான இஸ்ரேலிய, லெபனான்லயே கூட இந்த நிலநடுக்கத்தோட தாக்கம் உணரப்பட்டிருக்கு. 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பகுதியில் ஏற்படுற முதல் நிலநடுக்கம் இதுதான். எது இந்த எபிசென்டர் சொன்ன பாருங்க, இந்த மையப்பகுதி, இங்க 100 வருஷங்கள் இல்லாத அளவுக்கு பெரிய நிலநடுக்கமே இப்பதான் ஏற்பட்டிருக்கு. இந்த எல்லையோர நகரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அங்க இருக்கிற கட்டடங்கள் அப்படி குலுங்கி இருக்கு. ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கணும், எதுக்கு நாங்கள் எந்த அளவு பேனிக் ஆகிறோன்றது உங்களுக்கே புரியும். அப்படி இருக்கு ஒவ்வொரு ஷாட்டுமே. சில கட்டடங்கள் தரை மட்டமே ஆயிடுச்சுங்க. அங்கே உள்ள இருந்த மக்களில் பல பேரும் அந்த இடிபாடுகளுக்குள்ள சிக்கி அவங்கள மீட்கிற பணியும் பெருசாக போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 2000 கிராஸ் பண்ணியிருக்கு. பட்டு பட்டு பட்ட நிலநடுக்கம் அடுத்தடுத்து ஏற்படுது. இதில் இப்போ வரைக்கும் பிணங்கள் முழுமையாக மீட்கப்படலை. ஆனால் இது வரைக்கும் எடுத்திருக்க புள்ளி விவர தகவல்கள் படி பார்த்தீங்கன்னாலே 2000 பேருக்கு மேலே இறந்திருக்காங்க. 10,000க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், ரெண்டு நாடுகளும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு இவ்வளோ பெரிய தலைவலி வேற. டர்க்கியில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1400க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் syria வில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 500க்கும் மேற்பட்டவங்க பலியாகியிருக்காங்க. சரி, இந்த ஒரு நிலநடுக்கம் மட்டும் தான் வந்திருக்கு, இதனால பாதிக்கப்பட்ட எல்லாருமே சீக்கிரம் ரெக்கவரி ஆயிடுவாங்க, உயிரிழந்தவங்க எண்ணிக்கையும் இதுக்கப்புறம் பெருசா அதிகரிக்க வாய்ப்பில்லை நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனா விதி வலியது போல இருக்கு.
அடுத்தடுத்து 2 நிலநடுக்கம்ங்க. ஏற்கனவே ஒன்று ஏற்பட்டுச்சுல, அதுக்கப்புறம் 2 இன்ஸ்டன்டா. ரெண்டாவது எர்த்குவேக் பார்த்தீங்கன்னா 6.0 ரிக்டர் அளவுலையும், உடனே மூணாவது எர்த்குவேக்க வருது 6 ரிக்டர் அளவுல. ஏற்கனவே 7.8, 6, 6. அந்த மக்கள் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இங்க ஒரு சின்ன நிலநடுக்கம் வந்தாலே எந்த அளவு பதட்டத்தோட உச்சிக்கு நம்ம போவோம். அங்க 3 நிலநடுக்கம் கரெக்டா 18 மணி நேரங்களுக்குள்ள வந்திருக்கு. ஒரு நாள் கூட கிடையாது, 24 ஹவர்ஸ் கூட எடுத்துக்க முடியாது. வெறும் 18 மணி நேரத்துல 3 நிலநடுக்கங்கள். WHO இப்போ என்ன பண்ணிருக்குன்னா, இந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டீம்ஸ் இருக்குல்ல, இதை ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. WHOட ஒட்டுமொத்த மீட்பு பார்வையும் இந்த Turkey அண்ட் syria இந்த 2 நாடுகள் மேலதான் இப்போ விழுந்திருக்கு. இதுக்கு நடுவில் WHOட regional emergency director for the Eastern Mediterranean Rick Brennan இவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா அவரே சொல்லியிருக்க விஷயம், WHO தரப்புலேருந்தே இதை சொல்லியிருக்காங்கன்னா மக்கள் காதுகளை போடல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பலி எண்ணிக்கைகள் இருக்குல்ல, அது நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு மேலே போகணும்னு சொல்றாரு. ஏன்னா 3 நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குன்னு நாம கணிச்சிட்டு இருக்க அந்த நேரத்துக்குள்ளேயே 2000க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரை விட்டிருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ இன்னும் அடுத்தடுத்த சில மணி நேரங்கள் கடந்து போக போக பலி எண்ணிக்கை எவ்வளவு தூரம் போய் நிற்கும் பாருங்க. 2023ஓட மிகப்பெரிய டிசாஸ்டரா இதை பார்க்கலாம், மாற்று கருத்தே வேண்டாம். வருஷம் ஆரம்பிச்சதே இப்பதான், பிப்ரவரி மாசமே இப்பதான் காலடி எடுத்து வச்சிருக்கோம். அதுக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயம், இந்த எச்சரிக்கை இவ்வளோ பெருசா இப்போ அமைஞ்சிருக்கு. அண்ட் இதுக்கு மத்தியில அமெரிக்காவோட ஜியாலஜிக்கல் சர்வே அமைப்பு இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, Turkey syria ல ஏற்பட்டிருக்க இந்த நிலநடுக்கங்களால கிட்டத்தட்ட $1 பில்லியன் அளவுக்கு பொருளாதார சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது இந்த 2 நாடுகளோட பொருளாதார வளர்ச்சி இருக்குல்ல, இதுல மிகப்பெரிய அளவுக்கு சீர்குலைவை ஏற்படுத்துன்றாங்க. இப்ப வரைக்கும் 3 நிலநடுக்கங்கள் தான் ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் எத்தனை வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா இந்த பயம் தான் உலகளாவிய ஆய்வாளர்கள் மத்தியில பெருசா எழுந்திருக்கு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட பகுதியை சுத்தி பட்டு பட்டு 3 நிலநடுக்கம் வரல யாருமே கணிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அது இப்ப நடந்திருக்கு. ஸோ அதனாலதான் அடுத்து இன்னும் எந்த அளவுக்கு நிலநடுக்கம் வரப்போகுது, அதனால எந்த அளவுக்கு பொருளாதார சீர்குலைவு ஏற்பட போகுதுன்ற பயம் Turkey கவர்மெண்ட்டையும் இந்த syria கவர்மெண்ட்டையும் போட்டு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த யுனைடெட் ஸ்டேட் ஜியாலஜிக்கல் சர்வேவோட இந்த $1 பில்லியன் இழப்பு அப்படின்றது கூட இதுக்கப்புறம் பெருசா மாற வாய்ப்பு இருக்கு. இந்த மனுஷனை பார்க்கறதுக்கே இப்ப பரிதாபமாக இருக்கு. வேற யாரும் இல்ல, டர்க்கியோட அதிபர் ரெசிப் தைப் எர்டோகன் அவர்கள். இவரு பிரஸ் பீப்புளை சந்திச்சாருங்க. அவராலே பேச முடியல, அந்த அளவுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வார்த்தையை தேடி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இத்தனை பிணங்கள் ஒன்றின் பின் ஒன்றா டிவி சேனல்ஸ்ல காட்டப்பட்டுட்டே இருந்தா அதை பார்க்குற அந்த நாட்டோட அதிபர், ஏன்னா நாட்டோட தலைவர் இவர் தானே, இவருக்கு எந்த அளவு மனசு வலிச்சிருக்கும். இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் மீட்பு பணியை எவ்வளோதான் நாங்கள் முன்னின்று பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த கோல்டு வெதர் இருக்குல்ல, அது எங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கு. இந்த நேரத்தில் அந்த அளவுக்கு உறைபனி சூழல் நிலவரதுனால எங்களால் மீட்பு பணியை துரிதமாக கொண்டு போக முடியல. ஆனால் இருந்தாலும் மீட்பு குழுவினர் உயிரை பணையம் வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க. இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்க ஒவ்வொருத்தரையும் மீட்கிறதுக்கு எங்களோட ரெஸ்கியூ டீமை சேர்ந்தவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு அவர் சொல்றாருங்க. உண்மையிலே உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். உயிரை துச்சமா மதிச்சு அங்க சிக்கியிருக்க மக்களை போராட களமிறங்கியிருக்காங்க, பெரிய விஷயங்க. இன்னும் எத்தனை பிணங்கள் எடுக்கப்படுமோ தெரியல கடவுளேன்னு சொல்றாரு. யாரு? எர்டோகன் அவர்கள்.
எங்களுக்கு உதவி தேவைன்னு ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. டர்க்கின்ற அவ்வளோ பெரிய நாட்டோட அதிபர் இப்போ என்ன கேட்டிருக்காரு? எங்களுக்கு உதவி கண்டிப்பாக தேவைன்னு சர்வதேச நாடுகள் கிட்ட கேட்டிருக்காரு. ஏன்னா இந்த இயற்கை பேரழிவுன்றது எந்த நாட்டிலையும் எப்போ வேணாலும் வரலாம். இந்த நேரத்தில் மற்ற நாடுகள் உதவி பண்ணாமல் போயிடுச்சுன்னா நாளைக்கு அந்த நாட்டுக்கு எதனா பிரச்சனை வரும்போதும் நான் சொல்றதை புரிய நம்புறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஹீரோஸையும் இந்த நேரத்தில் நம்ம பாராட்டியே தீரணும். ஒன்றும் இந்த இடிபாடுகளுக்குள்ள சிக்கியிருக்கவங்கள மீட்கிற பணி போயிட்டு இருக்குல்ல, இதில் எங்கே திரும்ப தொய்வு ஏற்படும்? எந்த இடத்துல கரெக்டாக சிக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடிபாடுகளுக்குள்ள, அந்த இடத்த ஸ்பாட் பண்ணுறதான் பெரிய சவால். அதை மட்டும் ஸ்பாட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிஷின்ஸை வச்சு அவங்கள வெளியே எடுக்கிறதா இல்லை உள்ள நம்மளால் ஏதாவது புகுத்தி வெளியே எடுக்கிறதா அப்படின்ற முடிவே பண்ண முடியும். அவங்க இருக்கிற இடமே ஸ்பாட் பண்ண முடியலன்னா டிஃபிகல்ட்டி புரியுதா உங்களுக்கு? அப்பேற்பட்ட டிஃபிகல்ட்டியை கொஞ்சம் ஈஸாக்குற மாதிரி தான் இந்த நாய்கள்லாம் பயன்படுத்தப்பட்டு இருக்குங்க. இந்த ஹீரோஸ்லாம் டாக்ஸ்லாம் என்ன பண்ணுது, எங்கெங்கெல்லாம் சிக்கி இருக்காங்களோ அதில் எல்லாராலையும் சத்தம் எழுப்ப முடியாதுல. ஒரு சில கான்சியஸ் இருந்தால் அவங்க சவுண்டு கொடுப்பாங்க, அதை வச்சு நாம கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணிடலாம் இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் கான்சியஸ் இல்லாதவங்க நிலைமை அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது தான் நம்ம ஹீரோஸோட முக்கியமான வேலையாக இருந்துகிட்டு இருக்கு. மோப்ப சக்தியின் மூலமா எங்கெங்கெல்லாம் சிக்கி இருக்காங்களோ அந்த இடங்களை ஸ்பாட் பண்ணி கொடுக்குற வேலையை இந்த மாதிரி ஹீரோஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்க வேணா கூகுளில் எதையும் பலவீனமா இல்லாதவங்களுக்கு சொல்றேன், இந்த டர்க்கி சிரியாவில் ஏற்பட்டிருக்க அந்த இம்பாக்ட் இருக்கு பார்த்தீங்களா, எர்த்குவேக்கில் ஏற்பட்டிருக்க இம்பாக்ட், அதோட ஃபோட்டோஸை கொஞ்சம் பாருங்க, அவ்வளோ கஷ்டமா இருக்கும். பிரளய காட்சி கண்ணு முன்னாடி வந்து போகும். இந்த நேரத்தில் உயர்திணைக்கு இந்த அக்ரிணை ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, பெரிய விஷயங்க. இதுக்கு மத்தியில நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தன்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த நேரத்தில் டர்க்கி கவர்மெண்டோட இருக்கிறது சம்பந்தமாகவும் பதிவு ஒன்று போட்டிருக்காருங்க. அதில் என்ன சொல்றாரு, இந்த துக்க நேரத்தில் India Turkey சிரியாவோடு உடன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய மீட்பு படை துருக்கி எல்லைக்கு விரைஞ்சு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளோட ரெஸ்கியூ டீம்லாம் இதுக்கப்புறம் டர்க்கிக்கும் சிரியாவுக்கும் போக போகுது. அதை தான் இவர் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம மீட்பு குழுவோட வீரம் என்னன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். நிறைய டிசாஸ்டர் நேரத்தில் நம்ம நாட்டுக்குள்ள அவங்க உயிரை எப்படி பணயம் வச்சு நிறைய பேரை காப்பாற்றுறோம் நாம கண்கூடா பார்த்துருக்கோம். சென்னை ஃப்ளட் அப்ப நம்ம பார்க்காததாங்க, அந்த அளவுக்கு வீரர்கள் நமக்காக போராடி நின்னாங்க. அப்பேற்பட்ட துடிப்பான நம்ம இந்திய வீரர்களை தான் அந்த பார்டருக்கு, டர்க்கி syria பார்டருக்கு நம்ம கவர்மெண்ட் அனுப்ப போது அதை பிரதமர் அவர்களே உறுதிப்படுத்தியிருக்காங்க. எந்த ஒரு மனுஷனுக்கு பெருசாக அறிமுகம் வேண்டாம், எல்லாருக்கும் பரிச்சயமானவர் தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள். ஏற்கனவே யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படையை களமிறக்கி அது ஒரு பெரிய அரசியலாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. உலக நாடுகள்லாம் இந்த ஒரு நபரை எதிர்த்து, it means ரஷ்யாவை எதிர்த்து நின்றுகிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல ரஷ்ய அரசும் ஒரு பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது எங்களோட ராணுவம் மூலமா டர்க்கி அரசுக்கு உதவி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ராணுவம் அவங்க மென்ஷன் பண்றது மீட்பு குழு, மருத்துவர்கள் குழு அடங்கின ஒரு மிகப்பெரிய சரவுண்டுங்க. அதை ரஷ்ய அரசு யுக்ரைனுக்காக இப்போ அனுப்பி வைக்க போறாங்களாம். சூப்பர். இதுல முக்கியமா அவங்க டார்கெட் பண்றது ரஷ்யா எதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவிகளை. ஏன்னா இந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவைப்படுறது இந்த மருத்துவ உதவிகள் தான். அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கான டாக்டர்ஸாக இருக்கட்டும், செவிலியர்கள் அவங்கவுங்க எல்லாரையுமே திரட்டி Russia syria பார்டர் இருக்குல்ல அங்கே அனுப்புறாங்களாம். அண்ட் டர்க்கியோட எதிர்கால தேவையை கருதி உதவிகளும் கிடைக்கும்னு ரஷ்யா இந்த நேரத்தில் வாக்குறுதியை வழங்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த டர்க்கி syria பார்டர்ல மனித உயிர்கள் பறி போயிட்டு இருக்கு இந்த நிலநடுக்கத்தால. இதுக்கப்புறம் இத்தனை பேர் பலியாயிருக்காங்க, இத்தனை பேர் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற அபிஷியல் ரிப்போர்ட்டை அந்த இரு நாட்டு அரசாங்கங்கள் வெளியிட்ட பிற்பாடு அவங்க ஃபேஸ் பண்ண போற பெரிய பிரச்சனை பொருளாதார சீர்குலைவிலிருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது, இது சார்ந்துதான். ஸோ இதை மனசுல வச்சுதான் ரஷ்யா இப்பவே ஆறுதல் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. டர்க்கிக்கான எதிர்கால உதவி கிடைக்கும்னு சொல்றாங்க. அடுத்தபடியா எலான் மஸ்குங்க, இவர் உதவிக்கரம் நீட்டுறேன்னு ஒரு விஷயத்துல சொன்னாரு. ஆனா அதுக்கு Turkey அரசு வேணான்னு மறுத்துட்டாங்க. ஆக்சுவலா இவர் எந்தெந்த இடத்துல வருவார்னு உங்களுக்கே தெரியும். யுக்ரைன்ல அந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுமே ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்டை அந்த இடத்துல முழுக்க முழுக்க களமிறக்க விட்டது இவர் தான், எலான் மஸ்க் தான். எப்பப்பெல்லாம் அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வருதோ, இந்த லேக் வருதோ, அந்த நேரத்துலலாம் கம்யூனிகேஷனை சேட்டலைட்ஸ் மூலமா கொடுக்குற வேலையை தான் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் மூலமா ஒன்றும் இல்லை, பூமிக்கு வெளியே நிறைய செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்தி அதுல இருந்து இணைய வசதியை ஏற்படுத்தி தர்றது, இதுதான் ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட். அப்பேற்பட்ட ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி ஒரு உதவியை தான் இவர் அறிவிச்சிருந்தாரு. என்ன சொன்னாரு? ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் டெக்னாலஜிஸ் கார்பரேஷன், இந்த கம்பெனி வேற யாருக்கும் சொந்தமானது இல்லை, எலான் மஸ்க் இருக்காரு, அவரோட ஒன் ஆஃப் the company தான் இதுவும். இந்த கம்பெனி மூலமா சேட்டலைட் பிராட்பேண்ட் சர்வீஸை நாங்கள் தர்றோம். எங்க இந்த பார்டர் பகுதி இருக்கு பாருங்க, Turkey அண்ட் syria பார்டர் பகுதி, நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதி, அங்க தர்றேன்னு இவர் அனௌன்ஸ் பண்ணாரு. Turkey அரசு இதை எடுத்துப்பாங்கன்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க மறுத்துட்டாங்க. இல்லைங்க, எங்ககிட்டயே போதுமான அளவுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு, குறிப்பா சேட்டலைட்ஸும் கையளவு போதிய அளவுக்கு இருக்கு எங்ககிட்ட, அதனால உங்களோட உதவி வேணாம், நீங்க கேட்டீங்க பார்த்தீங்களா, அந்த நல்ல மனசுக்கு நன்றின்னு Turkey அரசு இப்ப சொல்லியிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 40 ஆண்டுகள்ல இல்லாத மிக மோசமான நிலநடுக்கமா இது பதிவாகி இருக்கு. இந்த Turkey Syria பார்டர்ல ஏற்பட்டிருக்கல இந்த நிலநடுக்கத்தை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். இதோட வீரியம் என்னது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதுக்கு முன்னாடி நீங்க 2 வருஷம் முன்னாடி ஒரு பெரிய நிலநடுக்கம் பார்த்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி அங்கங்க ஒன்று சில எர்த்குவேக்கை பார்த்திருப்பீங்க. அதுதான் பெருசு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா 40 ஆண்டுகள்ல இல்லாத மிக மோசமான நிலநடுக்கமா இது பதிவாகி இருக்கு. இந்த செய்தியை கேட்கிற நமக்கே இவ்வளவு வலி ஏற்படுதுன்னா, அந்த பார்டர் பகுதியில் வசிச்சுட்டு இருக்க மக்கள், பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்க மக்கள், இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்க மக்கள், அவங்க நிலைமை ரொம்ப ரொம்ப கவலைக்கிடும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்னால உலகம் முழுக்கவே ஒற்றுமை இன்மை ஏற்பட்டிருந்துச்சு. ஒற்றுமையா இல்ல, ஒற்றுமை இன்மை ஏற்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த விவகாரத்துல உலக நாடுகள் ஒண்ணு சேர்ந்து டர்க்கிக்கும் சிரியாவுக்கும் உதவி பண்ண முன் வராங்களே, இதை பார்க்கறது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, Russia, China, Israel, Pakistan, Saudi Arabia, check Republic, இன்னும் நிறைய நாடுகள் டர்க்கிக்கும் சிரியாவுக்கும் ஹெல்ப் பண்றதுக்கு முன்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம இந்திய அரசு ஏற்கனவே அறிவிச்சிடுச்சு, அதனால இந்த பட்டியல் இந்திய அரசு சேர்க்கல. India தொடர்ந்து இவ்வளோ நாடுகளும் அந்த 2 நாடுகளுக்கும் தாங்கள் பண்ணவிருக்கிற உதவிகளை ஒன்று ஒன்றா பட்டியலிட ஆரம்பிச்சிருக்காங்க. போருக்கு உதவி பண்றதெல்லாம் பெரிய உதவியே கிடையாது. இது போல மனிதம் சார்ந்து Turkey Syria பார்டர்ல தவிச்சுக்கிட்டு இருக்க மக்களுக்கு ஹெல்ப் பண்ண வராங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் பெரிய விஷயம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எலிகளை பேஸ் பண்ணி ஒரு சோதனை ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு. அதாவது இந்த எர்த்குவேக் ஏற்படுற நேரங்கள்ல இந்த கட்டடங்கள் இடிஞ்சு கீழே விழுதுல, அந்த இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்க மக்களை கரெக்டாக உரிய நேரத்தில் மீட்கணும். அவங்க உயிர் போனதுக்கப்புறம் மீட்டு பிரயோஜனம் இல்லை, வெறும் பிணம் தான் பார்ப்போம் நம்ம. ஸோ உயிர் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க இருக்க இடத்த ஸ்பாட் பண்ணிட்டா அவங்கள ஈஸியாக நம்ம மீட்டுறலாம். ஸோ இதுக்காக தான் எலிகளை பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, எலிகள் உடம்புல ஒரு சின்ன டிவைஸை பொறுத்து விட்டுட்டு அந்த எலிகளை இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு இடிஞ்சு விழுந்திருக்க அந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ள அமுச்சு விட்டுருவாங்க. அந்த எலிகள் மனுஷனாலையும் மிஷின்ஸால கூட போக முடியாத துளைகளுக்குள்ள புகுந்து எங்க யார் இருக்கான்னு கரெக்டாக கண்டுபிடிக்கும். இப்பேற்பட்ட சோதனை நம்ம வெற்றி அடைஞ்சிருந்தோம். பல நாடுகள் மேற்கொண்ட முயற்சி இது, நம்ம வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, எலிகளை பேஸ் பண்ணி நிலநடுக்க இடிபாடுகளுக்குள்ள சிக்கியிருக்கணும் மீட்கிற விஷயம், இதை நம்ம புழக்கத்தை கொண்டு வராமல் இருந்துகிட்டு இருக்கோம். அதுல என்ன இடர்பாடு இருக்குன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஈஸியாக உட்காந்து சொல்லிடலாம், ஆனா அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் புரியும். ஆனா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சீக்கிரமா அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா பல உயிர்களை காப்பாற்றலாம். இந்த Turkey Syria பார்டர்ல ஏற்பட்டிருக்க இந்த எர்த்குவேக்லையும் இந்த எலிகள் சார்ந்த அந்த டிவைஸ் இருக்கு பாருங்க, அதை வச்சு ஏதாவது ஆக்கப்பூர்வமா பண்ணாங்கன்னா பல உயிர்களை காப்பாற்றப்படலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி அடுத்தடுத்த அப்டேட் என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நிலநடுக்கம் ஏற்படுறத முன்கூட்டியே அறிஞ்சிக்கிற ஒரு டெக்னாலஜி நம்ம கிட்ட கிடையாது. ஒரு முறை நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு நபர் சொல்லியிருந்தாரு, இது போல மேக கூட்டங்கள் இருக்குல்ல, இதோட அசைவுகளையும் அதோட ஷேப்பையும் வச்சு நிலநடுக்கம் எப்ப எங்க ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு தன்னால சொல்ல முடியும்னு அடிச்சு சொன்னார். அந்த நபர் சொன்ன விஷயம் அப்ப அவ்வளோ ட்ரெண்டா இருந்துச்சுங்க சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ அந்த விஷயம் என்னாச்சுன்னே தெரியல. அவர் அந்த அளவுக்கு நிலநடுக்கங்களையும் மேகத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் சொல்றாருன்னா புதுசா இருந்துச்சு எங்களுக்கு கேட்கறதுக்கு. ஏன்னா அந்த கான்டென்ட் ரிசர்ச் பண்ணியிருந்தோம், அப்ப எங்களுக்கு அதிசயமா இருந்துச்சு, இதெல்லாம் வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில ஆய்வாளர்கிட்ட பேசும்போதும் அவங்களும் இல்லப்பா இதுக்கு வாய்ப்பு இருக்கா மாதிரி தான் தெரியுதுன்னு அவங்கள சந்தேக கூற்றம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் சார்ந்தும் நாம ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை முன்னெடுத்தா யாருக்கு தெரியும், நாளை பின்ன மேக கூட்டங்களோட கலையறதை வச்சு கூட நிலநடுக்கம் எங்க எப்ப ஏற்படுதுன்னு கண்டுபிடிக்கலாம் போல இருக்கு. இதுல அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு டிசாஸ்டர் நடந்தாலும் சரி, அந்த நேரத்துல வதந்திகள் நிரம்பிய பதிவுகள், வதந்திகள் நிரம்பிய வீடியோக்கள், வதந்திகள் நிரம்பிய போட்டோக்கள் பயங்கரமா ஷேர் பண்ணப்படும். 10-20 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில விஷயங்கள் அந்த வீடியோவை எடுத்து கூட இப்ப ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு பல பேருமே ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. தயவு செஞ்சு இது போல இக்கட்டான நேரங்களில் எந்த ஒரு வீடியோ பதிவு இல்லை போட்டோ வெளியானாலும் அதை எந்த நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்குன்னு பார்த்துட்டு நம்புறதை நம்பாம இருக்கிறது உங்க கையில இருக்கு. ஏன்னா நியூஸ் ஏஜென்சி ஒரு செய்தியை அவ்வளோ சீக்கிரம் வெரிஃபை பண்ணாமலாம் வெளியிட மாட்டாங்க. ஸோ அதனால தான் நியூஸ் சேனல்ஸை ஃபாலோ பண்ணுறதை விட நியூஸ் ஏஜென்சிஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றேன். ஸோ இந்த நேரத்தில் நம்ம எதை செய்கிறோமோ இல்லையோ வதந்திகளை பரப்பாமல் இருந்தாலே போதும். Turkey அண்ட் Syria பார்டர்ல போராடிக்கிட்டு இருக்க அந்த மக்கள் இருக்காங்களா, எது உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க மக்கள், அவங்கள தான் சொல்றேன். அவங்களோட பரிதாப நிலை கூடிய சீக்கிரமே மறைஞ்சு போகணுன்ட்டு இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.